வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மா சகாதேவன். சந்தூர் அருகே ஸ்ரீ முனியப்பன் கோவில் மகா கும்பாபிஷேகம் விழா. ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்று சுவாமி வழிபாடு. கிருஷ்ணகிரி மாவட்டம் சந்தூர் அருகே உள்ள பூனையம்பேட்டை அருள்மிகு ஸ்ரீ முனியப்பன் திருக்கோவில் ஆலய நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா கடந்த 3ஆம் தேதி அதிகாலை மங்கள விநாயகர் பூஜை மற்றும் கொடியேற்றத்துடன் நடந்தது. அதனைத் தொடர்ந்து கங்கணம் கட்டுதல், முளைப்பாரி எடுத்தல் மற்றும் மகா கணபதி ஹோமம், நவசக்தி ஹோமம், கோபூஜை, தீபாராதனை உள்ளிட்டவைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து நேற்று காலை மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. அதனை கோவில் பூசாரி பீமன் தலைமையில் ஸ்ரீ முனியப்பன் கோவில் மீது புனித நீர் தெளித்து மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பூசாரி பீமன் அருள்வாய் மீது ஏறி நின்று சுவாமி வந்து ஆடியபடியே பக்தர்களுக்கு அருளாசி வழங்கினார். பின்னர் அங்குள்ள பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விழாவிற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவில் பங்கேற்று முக்கியஸ்தர்களுக்கு சிறப்பு செய்து விழாவை சிறப்பித்தனர்.
இந்த எல்லையில எல்லமுனி அப்பனா அவதரிச்சிருக்க எனக்கு பண்ண மனமாற ஏற்கிறேன். முனியப்பா திருநாள்ல இந்த அருவ மேல நின்று வாக்களிப்பது ஒன்னே ஒன்று.
சொல்லு சாமி.
வந்த மக்களை மனமாற என்னோட சந்நிதியில் மனித வேண்டியதை நிச்சயமான நான் நிறைவேற்றி கொடுப்பேன். இது சத்தியமான வாக்கு அளிக்கிறேன். இந்த அருவா மேல நின்று இந்த முனியப்பனாகப்பட்டவரே உங்களுக்கு வாக்களிக்கும் ஏவல் கட்டு கண் திருஷ்டி போன்றவற்றை நான் பொடி பொடியாக்கி நீக்கருள் தருவேன்.